ஹாய் ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம்.
Last star. குன்றுகளுக்கு நடுவே அமைந்துள்ள ஒரு சிறிய, அமைதியான நகரத்தில் அன்யா என்ற இளம் பெண் வசித்து வந்தாள். அன்யா ஒரு கனவு காண்பவர். அவள் இரவு வானத்தை பார்க்க விரும்பினாள். அவள் விண்மீன்களை கண்டுபிடிக்கும் போது அவளுடைய கண்கள் ஆச்சரியத்தில் மின்னுகின்றன. ஒரு நாள் இரவு, அவள் நட்சத்திரத்தை பார்த்துக் கொண்டிருந்தபோது, ஏதோ தவறு இருப்பதை அவள் கவனித்தாள். ஒரு நட்சத்திரம், வானத்தில் பிரகாசமான ஒன்று, காணவில்லை. அது ஒரு தடயமும் இல்லாமல் மறைந்துவிட்டது. ஒரு அன்யா ஒரு விசித்திரமான சோகத்தை உணர்ந்தாள். ஒரு காலத்தில் மிகவும் துடிப்பாகவும், உயிர் நிரம்பியதாகவும் இருந்த இரவு வானம், இப்போது மங்கலாகத் தோன்றியது. தொலைந்து போன நட்சத்திரத்தை கண்டுபிடிப்பதற்கான தேடலைத் தொடங்க அவள் முடிவு செய்தாள். விண்மீன்களின் வரைபடத்தையும், நம்பிக்கை நிரம்பிய இதயத்தையும் ஏந்தியபடி அவள் புறப்பட்டாள். ஏ. அவளது பயணம் அவளை மயக்கும் காடுகளின் வழியாகவும், நிலவு மலைகள் வழியாகவும், மின்னும் கடல்களை கடந்து சென்றது. அவள் மந்திர உயிரினங்கள், புத்திசாலித்தனமான வயதான ஆந்தைகள் மற்றும் துப்பு மற்றும் வழிகாட்டுதலை வழங்கும் குறும்புக்கார உருவங்களை சந்தித்தாள். வழியில், அவள் நட்பு, தைரியம் மற்றும் நம்பிக்கையின் சக்தி பற்றிய மதிப்புமிக்க பாடங்களை கற்றுக்கொண்டாள். இறுதியாக, அவள் ஒரு வான வாயிலை அடைந்தாள், அது நட்சத்திர மண்டலத்திற்கான நுழைவாயிலாகும். அவள் டீ படி. The Last Star, A Celestial Quest. பல ஆண்டுகளுக்குப் பிறகு, அன்யா, இப்போது ஒரு புத்திசாலித்தனமான மற்றும் அனுபவமிக்க நட்சத்திரமாக, பிரபஞ்சத்தை தொடர்ந்து கவனித்து வந்தார். அவளுடைய இரவு விழிப்பு ஒரு பொழுதுபோக்கு மட்டுமல்ல, இது ஒரு புனிதமான கடமை பரம்பரை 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 பரம்பரையாக இருந்து வந்தது. ஒரு நட்சத்திர ஒளி இரவில், ஒரு அசாதாரண இடையூறு விண்மீன் முழுவதும் அலைமோதியது. ஒரு புதிய அச்சுறுத்தல் உருவானது, நெபுலா என்று அழைக்கப்படும் ஒரு பிரபஞ்ச நிறுவனம், நட்சத்திரங்களை ஒவ்வொன்றாக விழுங்க முற்படும் தூய இருள். நெபுலாவின் சக்தி அது நுகரும் ஒவ்வொரு நட்சத்திரத்துடனும் வளர்ந்து, பிரபஞ்சம் முழுவதும் நிழல்களை வீசியது. வரவிருக்கும் அழிவை உணர்ந்த அன்யா, தான் நடிக்க வேண்டும் என்று அறிந்தாள். கனத்த இதயத்துடன், அவள் ஒரு புதிய தேடலைத் தொடங்கினாள், இந்த முறை தொலைந்த நட்சத்திரத்தை கண்டுபிடிப்பதற்காக மட்டுமல்ல, முழு பிரபஞ்சத்தையும் பாதுகாக்க.
அவள் விண்ணுலக போர்வீரர்களின் குழுவைக் கூட்டினாள்: எலாரா, உமிழும் வால் கொண்ட வேகமான வால்மீன்; ஓரியன், ஒரு வலிமைமிக்க வேட்டையாடும் விண்மீன்; மற்றும் லைரா, ஒரு ஹார்பிஸ்ட், அவரது இசை கடுமையான புயல்களைக் கூட அமைதிப்படுத்த முடியும். அவர்களின் பயணம் ஆபத்தானது, அவர்களை துரோக நெபுலாக்கள் வழியாகவும், கருந்துளைகளை. கதையின் மூன்றாம் பகுதி, the heart of the lost star, Elara மற்றும் கேலனின் காவிய பயணத்தைத் தொடர்கிறது, இப்போது முந்தைய புத்தகங்களில் சோதனைகளுக்குப் பிறகு மீண்டும் இணைந்தனர். அவர்கள் ஒன்றாக, கனவுகள் மற்றும் இழந்த ஆன்மாக்கள் வசிக்கும் சாம்ராஜ்யமான நிழல்களின் துரோக லாபிரிந்த்க்கு செல்ல வேண்டும். தொலைந்த நட்சத்திரத்தின் தோற்றம் மற்றும் உலகத்தை நுகரும் இருளின் உண்மையான தன்மை ஆகியவற்றை கதை ஆழமாக ஆராய்கிறது. எலாராவும் கேலனும் தங்கள் இருண்ட அச்சங்களை எதிர்கொள்கின்றனர் மற்றும் நம்பிக்கையின் ஒளியை அணைக்க முயலும் சக்திகளை எதிர்கொள்கின்றனர். இழந்த நட்சத்திரத்தின் சக்தி எலாராவிற்குள் வளர்கிறது, ஆனால் இருளும் அதை கைப்பற்ற ஏங்குகிறது. உலகின் தலைவிதி சமநிலையில் தொங்குவதால், வெளிச்சத்திற்கும் இருளுக்கும் இடையிலான தேர்வு பெருகிய முறையில் கடினமாகிறது. விரக்தியின் முகத்தில் காதல், தியாகம் மற்றும் நம்பிக்கையின் சக்தி ஆகியவற்றின் கருப்பொருள்களை கதை ஆராய்கிறது. இது மீட்பு, தைரியம் மற்றும் வரலாற்றின் போக்கை மாற்ற விதிக்கப்பட்ட இரு ஆத்மாக்களுக்கு இடையிலான நீடித்த பிணைப்பின் கதை.
இதோட இன்னைக்கான இந்த ஸ்டோரி வந்து முடிஞ்சிச்சு. பை கைஸ், நாளைக்கு உங்களை ஒரு புது வீடியோட பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye guys.